ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ செடிகளுக்கு ஒரு உரம் கொடுக்கத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட் பார்த்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த பூ ரெண்டு நேரத்தை ரெண்டு விரியும் சொன்னேன்ல, எவ்வளோ அழகாக விரிஞ்சிருக்கு பாருங்கள். அடுத்து நித்திய கல்யாணிலே அடுத்த மொட்டு வந்துருச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு எவ்வளோ நாளாக ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு தெரில. இது வச்சு ஒரு இருபத்தஞ்சி நாளாவது இருக்கும். நல்லா நல்லா ஒரு அடி நீளம் வந்துருச்சு. இது முளைச்சிருந்த உருளைக்கிழங்க ஊனி வச்சேன், செம்மையாக வளர்ந்துருச்சு. எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. மயில் மணிக்கன்னு பாருங்கள், கொடி வீசி வர்றாங்க. அது இல்லாமல் விவரிச்சு நேற்று இலையெல்லாம் கட் பண்ணோம்ல, கட்டின பிற கட் பண்ண பிறகு தான் என்ன செய்யுது, காய்கள்லாம் எத்தனை கிடக்குன்னு நமக்கு தெரியுது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காய் கிடக்குது, நம்ம பார்க்கல. இந்த பாருங்க, இதில் ஒரு காய் கிடக்கு பாருங்கள். இப்போ தான் காயெல்லாம் எத்தனை கிடக்கு என்னன்னு தெரியுது. இது காயாயிடுச்சு, பூ அதுவாக உதிர்ந்துருச்சு. இந்த தக்காளி பழமும் பழுத்துருச்சு. இங்கே பாருங்கள், இது நம்ம எடுத்துருவோம். இப்போ நாடு தக்காளி இவ்வளோ தான் வரும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ தான் எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம காஞ்சலையெல்லாம் எடுத்த உடனேயும் செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னா, செடிகளில் இந்த மஞ்சள் தன்மை அடிக்கலை வெயிலுக்கு, அதுக்கு தான் இப்போ என்ன செய்ய போகிறோம், மஞ்சள் தன்மை போகிறதுக்கு எப்சம் சால்ட்டு தான் என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் சோ Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், எப்சம் சால்ட்டு அஞ்சு லிட்ரு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு பத்து கிராம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இது நல்லா கலக்கி விட்டுட்டு என்ன செஞ்சுருங்க, இதை நம்ம ஊற்றி விட்டுடலாம். இதை வந்து வேர்க்கடலை ஊற்றி விடலாம். இதே இது அடுத்தாப்புல இந்த ஸ்ப்ரேயர்லேயும் போட்டு வச்சுருக்கேன். இதை என்ன செஞ்சிடலாம், செடியை மேலேயே அப்படியே ஒன்று செஞ்சு விட்டுடலாம். நம்ம அப்படியே அடிச்சு விட்டுடலாம். இப்படி அடிச்சு விட்டோம்னா சரி, இந்த மஞ்சள் தன்மை இல்லாமல் இருக்கும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அடித்தோம்னா சரி சூப்பராக இருக்கும். இந்த இலையெல்லாம் மஞ்சள் தன்மை அடிக்க பாருங்கள், அதெல்லாம் இது வராது. நீங்கள் வந்து எப்சம் சால்ட்டை யூஸ் பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்தா போதும். இந்த செவந்தி செடிக்கெல்லாம் கொடுத்தோம்னா சரி, செவந்தி செடி நல்லா பூக்கள் வைக்கும். இப்போ நல்லா இந்த புதுசாக மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு நமக்கு. அதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், இதை கொடுத்து விட்டுறலாம். அடுத்தப்பல அங்கே மல்லிகை செடி இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், மல்லிகை செடியிலையும் மஞ்சள் கலராக அடிச்சிருக்குது. அதுக்கு என்ன செஞ்சு விட்டோம், நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோம்.
நேற்றா அதை சரி பார்த்து நேற்றா வாங்கிட்டு வந்தோம். இதை மேலே இலை மேலே தெளிச்சு விட்டுனா சரி, நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த இலையோட ப மஞ்சள் கலர் தன்மையெல்லாம் மாறிடும் இந்த எப்சம் சால்ட்டுக்கு. அதனால் நீங்கள் வீக்லி மா மந்த்லி ஒன்ஸ் என்ன செய்யுங்க, இந்த எப்சம் சால்ட்டை யூஸ் பண்ணுங்கள். இலை மேலையும் தெளிச்சு விடலாம், வேர்க்கால என்ன செய்யலாம், நம்ம ஊற்றி விடலாம். இதில் இப்போ மொட்டு வைக்க போகுது மல்லிகைப்பூ. அதனால் இந்த ஓரத்தில் வெயிலில் இருக்கட்டும்னு சொல்லி இந்த ஓரத்துலேயே தூக்கி வச்சிட்டேன். செடி எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதை எப்படி அமுக்கணும்னு தெரில, திருப்பி தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்குது. கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி வியூவர்ஸ், செம்பருத்தி செடிக்கு என்ன செய்யுங்க, இதை இது பண்ணி விட்ருங்க, ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதுவும் பாருங்கள், இலை எல்லாமே ஒரு மாதிரி பழுப்பு கலராக இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலராக. அந்த தன்மை மாறுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இங்கே ரோசாப் கண்ணுக்கு ரோஜாப்பில் மொட்டு வச்சுருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த ரோஸில் ரெண்டு தளிர் வந்துருச்சு பாருங்கள். இது வந்து ரெட் கலர் ரோஸு, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். Thank you.